காத்திருப்பு கரை சேர்க்கும். தானியேல் 6:19. காலமே கிழக்கு வெளுக்கும் போது ராஜா எழுந்திருந்து சிங்கங்களின் கெபிக்கு தீவிரமாய் போனான். இந்த உலகிலே வாழுகிற நாம் பல நேரங்களிலே அவசரப்படுகிறோம், நிதானத்தை இழந்து விடுகிறோமே. நமக்கு காத்திருப்பும் புறக்கணிப்பும் மிகப்பெரிய ஒரு வேதனையையும் வலியையும் கொண்டு வருவது உண்மைதான். ஆனால் பல நேரங்களிலே ஆண்டவர் நம்மை காத்திருக்க செய்து பல ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார் என்ற உணர்வையும் பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆண்டவருடைய வார்த்தை நம்மோடு இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறதே. சங்கீதக்காரன் சொல்லுகிறதை பாருங்கள், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார் என்பதாக. பொறுமையோடு காத்திருந்தபடியால் ஆண்டவர் அவனுடைய சத்தத்தை கேட்டார் என்று வேதம் சொல்லுகிறதே. எருசலேமிலிருந்து சிறைப்பிடிக்கப்பட்டு பாபிலோனுக்கு கொண்டு வரப்படுகிற தானியேல் ஒரு சிக்கலான சவாலான சோதனையை எதிர்கொள்ளுகிறார். 30 நாளளவும் ராஜாவை தான் வணங்க வேண்டும் என்று சொல்லி உடனிருக்கிறவர்களால் சட்டம் இயற்றப்பட்டு அதை செயல்படுத்துகிற நிலை வருகிற பொழுது இவன் நேரடியாய் ராஜாவை போய் வணங்காதபடி ராஜாவை உண்டாக்கின ராஜாதி ராஜாவிடத்திலே எருசலேமுக்கு நேராய் பலகணிகள் திறந்து வைத்திருக்க அப்படியே முழங்கால் படியிட்டு கடவுளை நோக்கி பார்க்கிறார். சிங்க கெபியிலே தானியேலை தள்ளக்கூடிய ஒரு சூழல். ஆனால் அவன் செபிக்கிறதை பார்க்கிறோமே. அதோடு மாத்திரமல்ல, காலமே கிழக்கு வெளுக்கும் போது ராஜா எழுந்திருந்து சிங்கங்களின் கெபிக்கு போனான் என்று வேதம் பதிவு செய்திருக்கிறது. முந்தின நாளே இந்த நிகழ்வு நடந்திருந்தாலும் இந்த தானியேல் பொறுமையோடு சிங்க கெபியிலே அவன் காத்திருப்பதற்கு தன்னை விட்டுக் கொடுக்கிறான். காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் உள்ள சிங்கங்களை உண்டாக்கின யூத ராஜ சிங்கத்தின் பிள்ளை நான் அல்லவா? என் அருகில் இருக்கிற சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாது என்று சொல்லி அசைக்க முடியாத பற்றுறுதி கடவுள் மீது வைத்திருந்தபடியால் அப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்து இந்த சோதனையிலிருந்து, இந்த வேதனையிலிருந்து இதையெல்லாம் சாதனையாய் மாற்றி வெளியே வருகிறான். இப்பொழுது ராஜா சிங்க கெபிக்கு வந்து அப்படியே தானியேலை சத்தமிட்டு அழைக்கிறார். தானியேல் வெளியே கொண்டு வரப்படுகிறான். தானியேலை சூழ்ச்சி செய்தவர்களை இப்பொழுது அந்த சிங்க கெபிகளை விழத்தள்ளுகிறார்கள். எலும்புகளை எல்லாம் நொறுக்கி போட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அதோடு மாத்திரமல்ல, தனி மனிதனுடைய காத்திருப்பு ராஜாவுடைய இருதயத்தை அசைத்தது, ராஜ்யங்களையும் அசைத்தது. எந்த விதத்திலும் சிங்கங்கள் சேதப்படுத்தவில்லை, தானியேலோடு கடவுள் இருக்கிறார் என்ற ஒரு அப்படிப்பட்ட எண்ண ஓட்டத்தை பெற்றுக்கொண்ட தரியு ராஜா ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே தீர்மானம் பண்ணப்படுகிறது. உலகத்தின் பல நாடுகளுக்கு நிருபங்கள் அனுப்பப்படுகிறது. இந்த தானியேலின் தெய்வமே தெய்வம் என்று சொல்லி இன்றைக்கு நம்முடைய வாழ்விலும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்விலும் நாம் எடுக்கிற சில முயற்சிகள், நாம் காத்திருக்கிற காத்திருப்பு உலகத்தை அசைத்து அநேக ஆத்துமாக்களை ஆண்டவருக்கு நேராய் திருப்ப போகிறது என்பதை உணர்ந்தவர்களாய், ஆண்டவரே உம்முடைய பாதபடிகளை காத்திருந்து கரை சேர்க்கிற உம்முடைய கரத்திலே எங்களை தாழ்த்தி தருகிறோம், அர்ப்பணிக்கிறோம்.